ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ மகா சக்தி வராகி அறக்கட்டளை, அசோகா நகர், அரும்பாக்கம், சென்னை. அறக்கட்டளை சார்பாக சமூக சேவகர் வராகி பிரகாஷ் ஐயா அவர்கள் தினம் தினம் காலை உணவாக அன்னதானம் கோயம்பேடு பார்க் அருகில் வழங்கி வருகிறார். இன்று அடியவன் வாலை ராஜேந்திரன் ஐயா அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. தினம் தினம் அன்னதானம் ஐயா வராகி பிரகாஷ் அவர்கள் செய்து கொண்டிருப்பதால் மக்கள் காலை உணவாக பயன்பாட்டில் கொண்டு வருகின்றார் அவர் தினம் தினம். ஆகையால் அவரை அணுகி உதவி செய்பவர்கள் காலை உணவுக்கு நீங்கள் அன்னதானத்தில் பங்கு பெற்றுக்கொள்ளலாம்.